வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நாம் இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொடர்ந்து கொண்டே இருக்கும் ஈரான் மீதான தாக்குதல். இப்போது அமெரிக்காவும் ஈரானை தாக்கி இருக்கிறது. அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகள் என்ன, அதற்கு ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இஸ்ரேல் கடந்த ஜூன் 13ஆம் தேதி ஈரான் மீது தாக்குதல் நடத்தினாங்க. கேட்டால் preemptive operation, operation rising lion அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மேஜர் அட்டாக் ஒன்று பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பண்ணிட்டு வந்தாங்க. மறுபடியும் அதுக்கு ரிட்டாலியேஷனாக பதிலடி கொடுக்கும் விதமாக ஈரான் வந்து இஸ்ரேலில் பல முக்கிய நகரங்கள் மீது தாக்குதல் நடத்தியது, இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியது. எல்லாத்தையும் பார்த்தோம். ஃபத்தா 1 அப்படின்ற ஏவுகணை, ஹைப்பர்சானிக் ஏவுகணையை வைத்து அந்த தாக்குதல்லாம் நடத்தப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அமெரிக்கா உடனடியாக உள்ளே வரும்னு பார்த்தாங்க. அமெரிக்கா என்ன சொல்லிருச்சு, 2 வாரம் அவகாசம் தருகிறோம், ஈரான் அதற்குள் போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து அறிவித்தார். ட்ரம்ப் அறிவித்த உடனே நெத்தன்யாகு என்ன சொன்னார், மறுநாளோ அதுக்கு 2 நாள் பொறுத்து என்ன சொன்னார்னா, ட்ரம்ப்பின் உயிருக்கு ஈரான் குறிவைக்கிறது அப்படின்னு ஒன்று கொளுத்தி போட்டார். கொளுத்தி போட்ட உடனே நேற்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 22ஆம் தேதி அமெரிக்கா ஈரான் மீது உடனடியாக 30 போர் விமானங்கள் மூலம் பல்வேறு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. நடத்திய அந்த ஃப்ளைட்டோட மாடல் வந்து 7KC-135 அப்படின்ற ஒரு விமானம். அந்த விமானத்தை கொண்டு தான் தாக்கியிருக்கிறாங்க. அந்த B2 சீரீஸ்னு ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பாம்பர் ஃப்ளைட்டெல்லாம் யூஸ் பண்ணலை. அது வந்து பிற்காலத்தில் பயன்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ அந்த பாம்பர் ஃப்ளைட்டை வந்து யூஸ் பண்ணலை. யூஸ் பண்ணது வந்து 7KC-135 ரக விமானங்கள் தான் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இதன் பின்னணியில் நான் என்ன பார்க்குறேன்னா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த நெத்தன்யாகு ஒரு பேட்டி அளிக்கிறாரு, அதாவது ட்ரம்ப்பின் உயிருக்கு ஈரான் குறிவைத்துள்ளது அப்படின்னு. இதை பார்த்துட்டு தான் ட்ரம்ப் வந்து அவசரமாக போருக்கு வந்தாரா அப்படின்னு ஒரு கேள்வி. அதாவது நெத்தன்யாகு சொன்னதை ஏற்றுக்கொண்டு நாம் சும்மா இருந்தோம்னா நம்ம உயிருக்கே ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாரா, இல்லை இவனுங்க இந்த மொசாடு கும்பல்லாம் சேர்ந்துக்கிட்டு நம்மளை போட்டு தள்ளிட்டு கேட்டால் ஈரான் தான் போட்டுருச்சு அப்படின்னு பொருளையை கிளப்பி விட்ருவாங்கன்னு பயந்தாரான்னு தெரியல. ட்ரம்ப் எதற்காக இப்படி அவசர கதியில் இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தாருன்னு தெரியல. அவர் எடுத்த நடவடிக்கைக்கு அமெரிக்கா முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு வலுத்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா அவரோட ஓன் ஸ்டாண்டர்ட்ஸையே அவர் மீறுறாரு அப்படின்னு சொல்லி தான் அங்கே உள்ள எதிர்க்கட்சிகள் சொல்கிறாங்க. அவர் என்ன சொன்னார்? அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு. அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுன்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு பிரச்சனையில் அமெரிக்கா தலையிட்டாலும் அதில் அமெரிக்காவுக்கு நேரடியான பலன் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த பலன் அமெரிக்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் அமெரிக்கா உள்ளே போகும், இல்லைன்னா போகாது அப்படின்றது தான் எங்களோட ஸ்டாண்ட் அப்படின்னு சொன்னார். ஏன்னா ஜோ பைடன் வந்து தேவையில்லாமல் இஸ்ரேலில் போரில் வந்து தலையிட்டுக்கிட்டு இருக்கிறாரு, அதனால அமெரிக்காவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு பேசினவர் தான் ட்ரம்ப். இப்போது அவர் நேரடியாக ஆயுத உதவிகள் ஏதாவது செஞ்சுருந்தா கூட பரவாயில்ல, நேரடியாகவே ஈரான் மீது போய் தாக்குதல் நடத்தியிருக்காரு. அப்படி நடத்தியிருக்கிறாருன்னா இந்த இடத்தில் அவர் வந்து அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஸ்டாண்ட் எங்கே போச்சு? ஏன்னா இஸ்ரேல் ஹமாஸை வந்து என்ன பண்ணார், ஜனவரியில் வந்தோடனே முதல்ல சண்டையை நிப்பாட்டு அப்படின்னாரு. நான் ஹமாஸை எச்சரிக்கிறேன் அப்படின்னாரு. அவர் எச்சரிக்க வேண்டியது இஸ்ரேலை எச்சரிக்காமல் நான் ஹமாஸை எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதோட இஸ்ரேல் வந்து வாயை மூடிட்டு, ஏன்னா இதுக்கு மேலே அமெரிக்கா காசு தராதுன்னு தெரிஞ்சு போச்சு, நிப்பாட்டிட்டார். சண்டை நின்று போச்சு. அதன் பிறகு என்ன பண்ணார், ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு, உன்னால் பாரு தேவையில்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாக டென்ஷன் ஆகிட்டு இருக்குது, இந்த டென்ஷன் எல்லாம் தேவையில்லாத வேலை, உன்னால் தான் வந்து இந்த பிரச்சனை நடந்திருக்கு, நீ வந்து நேட்டோவில் இப்போ இடம் வேணும்னு கேட்க போய் தான் ரஷ்யா சண்டைக்கே வந்தது, இல்லைன்னா சண்டையே வந்திருக்காது, அதனால் நீ முதல்ல சண்டையை நிப்பாட்டு, உன்னால தான் சண்டை அப்படின்னு ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு அத்தனை பேர் ப்ரெஸ் முன்னாடியும் வச்சு ஒரு சின்ன பையனை மிரட்டுற மாதிரி, நீ தானே அந்த ஆப்பில் எடுத்த, சொல்லு சொல்லு அப்படின்ற மாதிரி, உன்னால் தானே சண்டை வந்துச்சு, ஒத்துக்கோ ஒத்துக்கோ ஒத்துக்கோன்னு அவனை பிடிச்சி மிரட்டி சண்டையை நிப்பாட்டி, அதுக்காக இந்த சண்டையை நிப்பாட்டினதுக்காக நேட்டோவில் இடமும் கிடையாது, அந்த பிரச்சனையால் தான் இந்த சண்டையே வந்திருக்கு, அதனால அதுவும் கிடையாது அப்படின்னாரு. இப்போ இந்த இரண்டு இடங்களிலும் அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படின்னு நின்ன நெத்தன்யாகு இப்போது இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்தி, ஈரான் பதில் தாக்குதல் இஸ்ரேல் மீது நடத்தியவுடன் ஈரான் மீது அமெரிக்கா நேரடியாக தாக்குதலில் இறங்க வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ ட்ரம்ப்பை பற்றிய ஏதாவது ஒரு முக்கியமான பிடிமானம் இஸ்ரேல்கிட்ட இருக்கா? ஏன்னா உலக நாடுகளில் எல்லாருமே கண்டிக்கிறாங்க. பிரிட்டன், ஸ்பெயின், ஜெர்மனி போன்ற நாடுகள்லாம் வந்து அமெரிக்கா செய்தது தவறு அப்படின்னு கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐநா சபை இதை வன்மையாக கண்டிக்குது. இது எப்படி இருந்தாலும் அமெரிக்கா இதை செஞ்சிருக்கக்கூடாது, அமெரிக்கா எப்படி தேவையில்லாமல் வேறு இரண்டு நாடுகளின் சண்டையில் போய் தேவையில்லாமல் ஏன் தலையிடுறாருங்க அப்படின்னு ஐநா சபை இதை கண்டிக்குது. அப்போ உலக நாடுகள் கண்டிக்குது, அமெரிக்காவின் உள்ள இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள்லாம் இதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மேற்கத்திய நாடுகள் கண்டிக்கிறாங்க. இவ்வளோ பேர் கண்டிக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்கா எப்படி ஈரான் மீது போர் தொடுக்க வாய்ப்பு வந்தது, இல்லை என்ன அவசியம் வந்தது? இது ஒரு முக்கியமான கேள்வி. ரெண்டாவது, இதை தொடர்ந்து ஈரான் என்ன செய்ய போகிறது? ஈரான் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. இருந்தால் தன்னுடைய இறையாண்மைக்கே அது ஒரு கேடாக அமையும். அப்போ அமெரிக்காவை பார்த்தா எல்லாரும் பயந்துக்கிட்டு தான் இருக்கணும், அமெரிக்கா சொல்கிறது தான் சட்டம் அப்படின்ற மாதிரி ஆகிப்போகும். இதை வந்து உலக நாடுகளும் அனுமதிக்க முடியாது, ஈரானாலும் இதை அனுமதிக்க முடியாது. ஆனால் சவுத் சீன்னு சொல்லக்கூடிய சீன பகுதியில் இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் போர்க்கப்பல்கள் அங்கேருந்து கிளம்பியாச்சு. எல்லாம் கிளம்பி ஈரான் பார்டரை நோக்கி வரப்போகுது அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. இப்போ ஈரானோட பாதுகாப்பு அமைச்சர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு? Iran will validate all it choices அப்படின்றார். நாங்கள் எங்களுடைய எல்லா வாய்ப்புகளையும் கண்டிப்பாக பரிசோதிப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஹர்மூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எண்ணெய் கப்பல்கள் போகக்கூடிய அந்த கடல் பகுதியை ஈரான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பகுதியில் வந்து போக்குவரத்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இதை தொடர்ந்து இஸ்ரேல் மீதும் ஈரான் தாக்குதல் தொடரும். ஆனால் அமெரிக்கா மீது ஈரானின் தாக்குதல் எப்படி வரப்போகுது அப்படின்றது சர்வதேச பார்வையாளர்கள் ரொம்ப தீவிரமாக பார்க்குறாங்க. ஏன்னா ஈரானின் கடற்படையோட பலத்தை பற்றி இதுவரை உலகத்துக்கு இது எதுவும் தெரியாது. அவங்கள்ட்ட ஒன்றும் பெருசாக கடற்படையெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு நம்பப்படுகிறது. ஆனால் இந்த IRGCன்னு சொல்லக்கூடிய இந்த ரெவல்யூஷனரி கார்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட பவர் என்னங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு தடவை இந்த ஹமாஸ் டைமில் பார்த்துருக்குறோம். அவங்களோட போர்க்கப்பல்கள் வந்து அந்த ரெட் சீ பகுதிகளில் வந்து அவங்கள அந்த அமெரிக்க போர்க்கப்பல்கள் மற்றும் பிரிட்டன் போர்க்கப்பல்களை விரட்டியதெல்லாம் பார்த்துருக்குறோம். பழைய செய்தி அது. ஸோ அதை போலவே இந்த முறையும் ஈரான் தனது கடற்படையை களத்தில் இறக்குமா? தொடர்ந்து இஸ்ரேல் மீது செய்யப்போகிற தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்க போகிறதா? ஐநா சபை கையெட்டி வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்க போகிறதா? வெறும் அறிக்கை மட்டும்தான் விடப்போதா? இல்லை இந்த டிப்ளமேட்டிக் டாக்ஸ் அப்படின்ற இடத்துக்கு நோக்கி போயிருக்க வேண்டிய இந்த பிரச்சனையை இது இன்னும் மேலும் எஸ்கலேட் பண்ணியிருக்கா? இப்படி பல கேள்விகள் தொடர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இந்த தாக்குதலை அப்படியே ஈரான் கடந்து செல்ல முடியாது. அப்படி கடந்து சென்றால் அதோட இறையாண்மை கேள்விக்குரியதாக மாற்றப்படுகிறது. ஈரானோட சவரனிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த சவரனிட்டிக்கு விடப்பட்ட சவால் இது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பிரச்சனை, சம்பந்தம் இல்லாமல் அமெரிக்கா உள்ளே வந்து குண்டு போட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அதை எளிதாக கடந்து செல்ல முடியாது. எளிதாக கடந்து செல்வது மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கும் நாடுகளும் இந்த இடத்துல வந்து மௌனம் சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் வேதனையான விஷயந்தான். இதை அப்படியே விட்டுறவும் முடியாது. இதை வந்து பதிலுக்கு அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டால் ஒழிய அமெரிக்காவின் இந்த பிக் பிரதர் அப்படின்ற மனப்பான்மை மாறாது. அது மேலும் வலுவாகும். அது ஈரானுக்கு மட்டுமான பிரச்சனை இல்லை, உலக நாடுகளுக்கான பிரச்சனை. அப்போ அமெரிக்கா உள்ளே வந்துச்சுன்னா நம்மெல்லாம் ஒன்றும் பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு இடத்தை நோக்கி சர்வதேச அரசியலையே மாற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிடும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். அந்த இதோட இந்த சண்டைகள் இதை தொடர்ந்து எதை நோக்கி போகிறது அப்படின்னு நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.